நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பாஜக தெருமுனை பரப்புரை. தமிழகம் முழுவதும் இன்று முதல் பிப்ரவரி 28 வரை நகரங்கள், கிராமங்களில் தெருமுனை பரப்புரை மேற்கொள்கிறது பாஜக. நாளை நமதே, தமிழ்நாடும் நமதே என்ற தலைப்பில் 20,000த்திற்கும் மேற்பட்ட இடங்களில் பாஜக தெருமுனை பரப்புரை ஆரம்பம். வேளாண் பட்ஜெட். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வேளாண் பட்ஜெட் 2026-2027 தாக்கல் செய்கிறார் அமைச்சர் MRK Panneerselvam. வேளாண் பட்ஜெட் தாக்கலின் போது உடன்பிறப்புகள் உறக்கம். இன்று தமிழக சட்டசபையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு 2026-2027 ஆண்டிற்கான இடைக்கால பட்ஜெட் தாக்கல். தேர்தலை முன்னிட்டு இந்த பட்ஜெட்டில் புதிய திட்டங்கள் மற்றும் மானிய கோரிக்கைகள் இடம்பெற்றுள்ளன. மேலும் கேள்வி நேரம் மற்றும் பல்வேறு துறை சார்ந்த விவாதங்கள் நடைபெறுகின்றன. இந்த இடைக்கால பட்ஜெட் 2026 சட்டசபை தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த இடைக்கால பட்ஜெட் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கோவையில் ஒரு லாரி ஓட்டுநர் தன் லாரியின் பின்பக்கம் ஒரு அட்டையில் இன்று எனக்கு சந்திராஷ்டமம், அதனால் பின்வரும் வண்டிகள் கவனமாக வரவும் என எழுதி தொங்கவிட்டுள்ளார். அதை படித்த பின்னால் வரும் லாரி டிரைவர் 10 அடி தூரத்திலேயே சிரித்தவாறு பின்தொடர்கிறார். அரசாணை வெளியீடு. கோவை மாநகராட்சி எல்லை விரிவடைந்தது. கோவை மாநகராட்சியுடன் 9 நகராட்சிகள், 4 பேரூராட்சிகள் மற்றும் ஒரு நகராட்சி இணைக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சியோடு மதுக்கரை நகராட்சி, பேரூர், வேடப்பட்டி, இருகூர், வெள்ளலூர் ஆகிய 4 பேரூராட்சிகள், நீலாம்பூர், மயிலம்பட்டி, அசோகபுரம், சின்னியம்பாளையம், குருடம்பாளையம், சோமையம்பாளையம், சீராப்பாளையம், மலுமிச்சம்பட்டி, கீரணத்தம் ஆகிய 9 ஊராட்சிகள் இணைக்கப்பட்டுள்ளது. தற்போது 257.04 சதுரடி கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ள கோவை மாநகராட்சி எல்லை 415.40 சதுர கிலோமீட்டராக விரிவடைந்துள்ளது. இஸ்லாத்தை தங்கள் நாட்டில் இருந்து முற்றிலுமாக ஒழிக்க ஜப்பான் புதிய சட்டங்களை இயற்றியுள்ளது. ஹலால் படுகொலை, தொழுகைக்கான அழைப்புகள், பொது பிரார்த்தனை மற்றும் பெரிய மசூதிகள் அனைத்தும் தடை செய்யப்பட்டுள்ளன. இஸ்லாம் மேற்கத்திய நாடுகளுக்கு செய்ததை பார்த்திருக்கிறது, தாமதமாகிவிடும், முன்பே வேண்டாம் என்று விழித்துக் கொண்டதாம் ஜப்பான். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.